ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா, மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவங்க நடித்த அதிக நாட்கள் ஓடிய ஒரு பதினைந்து படங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து மொத்த முறையாக இப்போ தான் வாய்ஸ் வச்சு வீடியோ போட போகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? மறந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்தில் வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள் இந்த படம் பார்த்தோம்னா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி நாள்கிட்ட ஓடிச்சு. அதற்கு அடுத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த அம்மன் கோயில் கிழக்காலை இந்த படம் பார்த்தோம்னா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி நாள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த ஊமை விழிகள் இந்த படம் இந்த படம் சரியாக ஒரு இரநூறு நாள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன் இந்த படம் சரியாக ஒரு நூற்றி எண்பது நாள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த செந்தூர புகைப்படம் இந்த படம் நூற்றி எண்பத்தாறு நாள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் வெளிவந்த பாட்டுக்கு ஒரு தலைவன் இந்த படம் நூற்றி எழுபத்தஞ்சி நாட்கள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த புலன் விசாரணை இந்த படம் சராசரியாக ஒரு இரநூத்தி இருபது நாள் ஓடிச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தா இந்த படத்தில் வந்து நம்ம கேப்டன் அவங்க வந்து சரத்குமாரை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த படம் தான் நம்ம சரத்குமார் அவங்களுக்கு முதல் படம். அதற்கடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருஷம் வெளிவந்த மாநகர காவல் இந்த படம் சரியாக ஒரு இரநூத்தி முப்பது நாள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் இந்த படம் சரியாக ஒரு முந்நூறு நாள் ஓடிச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தா இந்த படம் தான் நம்ம விஜயகாந்த் அவங்களுக்கு வந்து கேப்டனுங்கிற பட்டத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. அதற்கடுத்தால மன்சூர் அலிகானும் இந்த படத்தை தான் முத முறையாக உள்ள என்ட்ரி ஆனார் வில்லனா. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த சின்ன கவுண்டர் இந்த படம் சரியாக முந்நூற்றி பதினஞ்சு நாள் ஓடிச்சு. இந்த படத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போனோம்னா வடிவேலுக்கு கம்பேக் கொடுத்த ஒரே படம் இந்த படம் தான். இந்த படம் தான் வடிவேலு வடிவேலுடைய கேரியரில் அதிகமாக பேசப்பட்ட படம் ஆரம்ப காலகட்டத்தில். அதற்கடுத்தால பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வெளிவந்த சேதுபதி ஐபிஎஸ் இந்த படம் சரியாக நூற்றி ஐம்பது நாள் ஓடிச்சு. அதற்கடுத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வெளிவந்த என் ஆசை மச்சான் இந்த படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு. அதற்கடுத்தால ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த வல்லரசு படம் இந்த படம் சரியாக நூற்றி பன்னிரெண்டு நாள் ஓடிச்சு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளியே வந்த வானத்தை போல இந்த படம் சராசரியாக ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு. முக்கியமாக இதுக்கு ஒரு இந்த படத்துக்கு ஒரு விஷயங்கள் இருக்குது.
இந்த படத்தில் அதிக அதிகமான நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. எல்லா நடிகர்களையும் அறிமுகப்படுத்தினது நம்ம விஜயகாந்த் தான் அறிமுகப்படுத்தினார் இந்த படத்துக்கு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த ரமணா படம். இந்த படம் சரியாக நூற்றி ஐம்பது நாள் ஓடிச்சு. இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குது.
இந்த படம் தான் இயக்குனர் ஏஆர் முருகதாஸுக்கு முதல் படம். இதுக்கப்புறம் தான் அவருடைய கேரியர் ஆரம்பிச்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.